ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்திருக்கிற பூக்களை பற்றி ஒரு வீடியோ எடுக்கலான்னு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இன்றைக்கி வந்து இதில் 3 பூ பூத்திருக்கு. குட்டியாக ஒரு பூ கீழே கூட விழுந்துருச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. அடுத்து இந்த பக்கம் ரோஜா பூக்கள். இங்கே பாருங்கள், இதில் வந்து 4 பூ இருக்குது இந்த செடியில். இது வந்து டபுள் கலர் ரோஸ். இது வந்து பெட்டூனியா, ரோஸ் கலர் பெட்டூனியா. நிறைய பூக்கள் வந்திருக்கு பாருங்கள் இதில். அடுத்து இங்கே ஒரு ரோஜா செடி பாருங்கள். இதுலேயும் ஒரு 4 பூ பூத்திருக்கு, நிறைய மொட்டுக்களும் இருக்குது. இந்த ரோஜா செடியில் இன்றைக்கி ஒரு பூ தான் பூத்திருக்கு, ஆனால் நல்ல மொட்டுக்கள் வச்சுருக்கு. இது வந்து ஜத்ரோபா. இந்த பூக்கள் கூட ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக இருக்குங்க. இந்த பூச்செடி வந்து வாஸ்து பூச்செடி. இந்த பூச்செடியோட பேர் எனக்கு தெரியாது, ஆனால் இந்த பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பூங்க இது. இந்த வாடாமல்லி செடியில் இப்போ தான் ஒரே ஒரு வாடாமல்லி வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், குட்டியாக க்யூட்டாக. அடுத்தது இங்கே பாருங்கள், சூரியகாந்தி பூ. நல்ல அழகான சூரியகாந்தி பூ. அடுத்து இங்கே பாருங்கள், பட்டன் ரோசஸ் எவ்வளோ கலர் கலராக. இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி அடுக்கு பட்டன் ரோஸ் தான் வச்சுருந்தேன், ஒயிட்லேயும் சரி இந்த ரோஸ்லேயும். ஆனால் இப்போ இந்த மாதிரி சிங்கிள் பெட்டலெல்லாம் வந்து தானாகவே வந்திருக்கு. இது எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இங்கே பாருங்கள், இது ஒரு கலர். இது வந்து டெக்கோமா, ஆரஞ்சு டெக்கோமா. இதுலேயும் நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள். அப்படியே வந்தால் இங்கே பிங்க்கு செம்பருத்தி, குட்டி செடி, செடி ஃபுல்லாக பூ தான் இது. இன்றைக்கி ஏறக்குறைய 4 7 12 பூ பூத்துருக்கு இந்த ஒரு குட்டி செடியில்.
அதுக்கடுத்து இது வந்து ஒரே ஒரு ஒத்த செம்பருத்தி. இது வந்து இட்லி பூ. இதுலேயும் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லோ ரெட்டு டபுள் கலராக பூக்குது இது. இது வந்து வெள்ளை நந்தியாவட்டை பூச்செடி. நல்ல அழகான பூக்கள். இது பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி வாடாமல்லி கலரில் இருக்கிற பால்சம். எல்லோ செம்பருத்தி 2 பூ பூத்திருக்கு. இதுவும் பால்சம் தான். இது வந்து ஆரஞ்சு கலர் பால்சம்.